பத்துக்கு பத்து ரூம் பூசுவதற்கு எவ்வளவு செலவு ஆகும்னு இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். சீலிங் பத்துக்கு பத்து நூறு சதுரடி, சுவர் பத்துக்கு பத்து, அது மாதிரி நாலு சுவர் இருக்கும், அதனால் நானூறு சதுரடி. அதுபோல் வெளியில் உள்ள சுவர் அதே மாதிரி தான் பத்துக்கு இன்ட்டு பத்து இன்ட்டு நாலு, மொத்தம் நானூறு சதுரடி. மொத்தமாக கூட்டினா தொள்ளாயிரம் சதுரடி வருது. பேஸ்மெண்ட்டு சுவர் கீழே போட்டிருப்போம் பார்த்தீங்களா, பேஸ்மெண்ட்டு அது பத்து இன்று நாலு இன்று மூணு, மூணு அடி உயரம், நாலு பக்க சுவர், பத்தடி நீளம், மொத்தம் சேர்ந்து நூற்றி இருபது சதுரடி வருது. இது ரெண்டையும் கூட்டினா ஆயிரத்தி இருபது சதுரடி. அது மாதிரி மேலே கைப்பிடி சுவர், கைப்பிடி சுவர் வெளிப்பக்கம் மூணு அடி, உள்பக்கம் மூணு அடி, மேமட்டம் எல்லாம் சேர்த்து ஏழு அடியாக போட்டிருக்கேன். ஏழு இன்ட்டு மூணு இருபத்தோரு சதுரடி. அதுபோல் இருபத்தோரு இன்ட்டு நாலு எண்பத்தி நாலு சதுரடி ஆச்சு. எல்லாத்தையும் கூட்டினோம்னா மொத்தம் ஆயிரத்தி நூற்றி நாலு சதுரடி வருது. கழிவு பார்த்திங்கன்னா நில ஒரு நிலம் இருக்கும், ஏழு இன்ட்டு மூணு, ஏழு அடி உயரம் மூணு அடி அகலம், மொத்தம் பார்த்திங்கன்னா இருபது இருபத்தோரு சதுரடி வருது. அது மாதிரி ஜன்னல், அதுபோல் ஜன்னல் ரெண்டு ஜன்னல் வச்சோம்னா அது நாலு அடி உயரம், அகலம் மூணு, பன்னெண்டு சதுரடி. அது பார்த்திங்கன்னா ரெண்டு சதுரடி வந்து இருபத்தி நாலு சதுரடி ஆச்சு. பிறகு நிலம் ஒரு இருபத்தோரு சதுரடி, ரெண்டையும் கூட்டினா நாற்பத்தஞ்சு சதுரடி வந்துடுது. அப்போ மொத்தம் ஆயிரத்தி நூற்றி நாலு சதுரடியிலேருந்து நாற்பத்தஞ்சு சதுரடியை கழிச்சா தேவைப்படுறது ஆயிரத்தி ஐம்பத்தொம்போது சதுரடி வந்துடுது. இதை பூசுவதுக்கு மணல் பார்த்திங்கன்னா இரநூத்தி அறுபத்தி நாலு தட்டு தேவைப்படுது. அதாவது ஒரு சதுரத்துக்கு இருபத்தி நாலு தட்டு, இருபத்தி நாலு தட்டு, இரநூத்தி அறுபத்தி நாலு இன்ட்டு முப்பது ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அதுபோல் ஒரு யூனிட் மண்ணில் பார்த்திங்கன்னா இரநூறு இரநூறு ச சட்டி மண் இருக்கும் ஒரு யூனிட்டில். உங்கள் ஊரில் மண் என்ன ரேட்டோ அது த அதுக்கு தகுந்தபடி கணக்கு பண்ணிக்கோங்க. சிமெண்ட்டு ஒரு சதுரத்துக்கு ஒன்றரை மூட்டை தேவைப்படுது. மொத்தம் பதினாறு மூட்டை, ஒரு மூட்டை முந்நூற்றம்பது ரூபா ராம்கோ சிமெண்ட்டு. இப்போ விலை குறைஞ்சிருச்சு. இதுக்கு ஐயாயிரத்தி அறநூறுவா ஆகுது. மொத்தம் பதிமூணாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபா ஆகுது. வேலையாள் அதே மாதிரி வேலையாள் பார்த்திங்கன்னா கொத்தனார் பார்த்திங்கன்னா பதினோரு கொத்தனார் தேவைப்படுது. எங்கள் ஊர் சிவகிரி. சம்பளம் வந்து தொள்ளாயிரரூவா. பதினொன்று பதினோரு கொத்தனாருக்கு சம்பளம் ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரரூவா. அது மாதிரி கையாள் பார்த்திங்கன்னா இந்த சாரம் போடலாம் கூட ஒரு கையாள் தேவைப்படும். ஒரு ஆளுக்கு எழுநூறுவா.
பதினஞ்சு கையாளுக்கு பத்தாயிரத்தி ஐநூறுரூவா. மொத்தம் கூலி மட்டும் இருபதாயிரத்தி நானூறுரூவா. அதுபோல் மணல் சிமெண்ட்டுக்கு மணல் சிமெண்ட்டுக்கு பதிமூணாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபா. மொத்தம் சேர்த்து முப்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா. பத்துக்கு பத்து ரூம் பூசுவதுக்கு மொத்த செலவு வந்து முப்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா ஆகுது. அது மாதிரி இப்போ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளவு எத்தனைக்கு எத்தனை ரூம் தேவைப்படுதோ இதை வச்சு பெருக்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவைப்படுற ரூம் அளவோட செலவு கணிச்சிக்கிடலாம். நன்றி, வணக்கம்.